பண்ணி பாத்தீங்கன்னா நரகத்துல ரொம்ப குறைந்த எண்ணிக்கை தான் இருக்கும். நரகத்துல வந்து எல்லாம் நம்ம முஸ்லீம்கள் உள்ள பாவியெல்லாம் போயிருவான்ல, முஸ்லீம்கள்ல பாவம் செஞ்சவன்லாம் என்ன செய்வான், நரகத்துக்கு போவான். ஆனா ஈமான் இருக்கும். அந்த பாவத்துக்கு உரிய பனிஷ்மெண்ட் அனுபவிச்சுட்டு திருப்பி அல்லாஹ் ஒன்னா சொர்க்கத்துல விட்டுருவான் அவனை. அதே ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அதனால வந்து முழுசா நேரடியாக முதல் கட்டமாக சொர்க்கத்துக்கு போற லிஸ்ட்ல வர்றதுதான் இது. இவ்வளவுதான் மொத்த சொர்க்க லிஸ்ட் விளங்கிக்கிற கூடாது. இதுக்கு பிறகு ஒவ்வொரு காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமா ஒன்னா நல்லா தள்ளிட்டு இருப்பான். அங்க இருந்து ஒன்னா தள்ளி போயிட்டே இருப்பான். சொர்க்கவாசிகள்ல இருந்து நரகவாசிகள் இருந்து எடுத்து எடுத்து சொர்க்கவாசிகளை கொண்டாந்து ஆக்கிக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரியான நிரந்தர நரகம் இல்லைங்கிறதையும் நீங்க விளைவிக்கிற நரகத்துல பல வெரைட்டி இருக்குது. அதே உங்களுக்கு அது சொல்வதாக இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, மூமின்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நிரந்தரமாக நரகத்தில் இருக்க மாட்டார்கள். எந்த அளவுக்கு என்று கேட்டால், யாருடைய உள்ளத்துல கடுகு அளவுக்கு ஈமான் இருக்கிறதோ, அல்லாஹ் சொல்லுவானா, நல்ல தண்டனை அனுபவிக்கிற வரைக்கும் ஒண்ணும் சொல்ல மாட்டான். மன்னிச்சுட்டான்னா தப்பு செஞ்சவங்க கூட நேரா போயிடுவான். ஒருவேளை நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கல மன்னிக்கலன்னு வைங்க, நரகம் தான் நல்லா தீர்ப்பளிச்சுட்டான்னு வைங்க, வச்சுட்டா எவ்வளவு காலா காலத்துக்கு நம்மளை அனுபவிக்கணுமோ அனுபவிச்சு விட்டு அப்புறம் உத்தரவு போடுவான். யாருடைய இதயத்திலே ஒரு கோதுமை அளவுக்கு ஈமான் இருக்கிறதோ அவனை வெளியேற்று. இன்னும் கொஞ்ச நாள் சென்று யாருடைய இதயத்துல கடுகளவு ஈமான் இருக்குதோ அவனை வெளியேற்று. இப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து அந்த சின்ன அளவுக்காக அல்லாஹ் நம்பியிருப்பான்ல, அவனை எல்லாம் வெளியேற்று. அல்லாஹ்வை நம்பி இருக்கான் பாரு, அமல்கள்ல குறை விட்டுருந்தாலும் என்னை நம்பிட்ட காரணத்தினால நான் இருக்கிறேன், சுருக்கம் இருக்குது, மறுமை இருக்குது, நரகம் இருக்கு, நம்பி இருக்கிறான். ஆனா சில ஆசாபாசத்துல தப்பு செஞ்சுட்டானா அனுபவிக்கலாம், அனுபவிச்ச பிறகு இப்ப கொண்டு சொர்க்கத்துல போடுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறாங்க. எப்படின்னு கேட்டா, ஒரு ஒரு பெரிய ஒரு நீண்ட Hadhees, அதுல உங்களுக்கு வழங்கும். அந்த Hadhees அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வழங்கும். அல்லாஹ் வந்து அடியார்களுக்கு மத்தியில தீர்ப்பளிச்சவன யாரையெல்லாம் நரகத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறானோ, நரகத்துக்கு நரகவாசிகளை நரகத்துக்கு ஆக்கிடுவான். அது ஆயிரத்துல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நரகத்துக்கு அனுப்பிடுவான். ஒன்ன கொண்டே சொர்க்கத்துல முதல்ல போட்டுருவான். போட்ட பிறகு அல்லாஹ் தீர்ப்பளிச்சு முடிஞ்ச உடனே யாரை நரகத்திலிருந்து வெளியேற்ற நாடுகிறானோ அது யாரா இருக்கும் கேட்டா லா இலாஹ இல்லல்லாஹ் என்று உறுதிபட நம்பியவன். யாருன்னு கேட்டா மிம்மன் கான யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்பதில் உறுதியாக நின்றவன், இணை வைக்காம இருந்திருக்கணும். அப்படி இருப்பானேயானால் அமரல் மலாயிக்கத்தை அன் யுஹ்ரிஜூஹும், மலக்குகளுக்கு அல்லாஹ் வந்து அவர்களை வெளியேற்றுங்கள் என்று கட்டளையிடுவான். அவர்கள் வந்து அதை வந்து கட்டளையிட்டவுடனே அவர் வெளியேற்றி விடுவார்கள். முடிஞ்சா அதுல சஜிதாவுடைய அடையாளத்தை வைத்து அவனை அறிந்து கொள்வார்கள். பாருங்க, முதல்ல அது வெளியேற்றப்படுறதுல முதல்ல வர்றதா இருந்தா அந்த சஜிதாவுடைய அடையாளம் இருக்கணும். சஜிதாவுடைய அடையாளம் வந்து நெருப்புல வந்து கரியா தனியா தெரியுமா? நரகத்துல தூக்கி போடப்பட்டவனுக்கு கூட அந்த நெருப்பு அந்த சஜிதாவுடைய அடையாளத்தை என்ன செய்யாது, அழிக்காது என்று பெருமானார் சொல்றாங்க. அப்புறமேல வந்து அவனை எடுத்தா எப்படி இருப்பான்னு கேட்டா அப்படி கறி கட்டையா, ரொம்ப காலம் நரகத்தை அனுபவிச்சு விட்டு கறி கட்டை மாதிரி வருவானா. வந்த உடனே அவன் மேல தண்ணிய மாவுல் ஹயாத், மாவுல் ஹயாத்துன்னு ஒரு தண்ணி எல்லாம் வச்சிருக்கிறான். மாவுல் ஹயாத்துனா ஹயாத்துனா ஜீவன், உயிர், உயிர் தண்ணீர். அந்த தண்ணியை ஊத்துன உடனே அந்த ஆற்று ஓரங்கள்ல வந்து நாணல் முளைக்குமே, அந்த மாதிரி இவன் ஒரு பசுமை அடைவான். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நாணலை ஏன் சொல்றாங்கன்னா, நாணல் வந்து இப்படி காஞ்சி போயிடும் ஆத்துல தண்ணி நின்றவுடனே. தண்ணி வந்து மரம் முளைக்க ஆரம்பிச்சிடும். யாரும் விதையெல்லாம் போட மாட்டாங்க. அதனுடைய ஜீவனங்க அந்த வித்துகள் இருந்துகிட்டு இருக்கு கீழே. ஆத்துல தண்ணி ஓட ஆரம்பிச்சோடனே மூணு நாள் சென்று பாத்தீங்கன்னா நாணல் இருக்கும் அந்த ஆத்து கரையோரமா. இந்த நாணல் நீங்கள் ஆற்று ஓரத்துல முளைப்பதை பார்த்திருக்கிறீங்களா? அந்த மாதிரி இவன் வந்து ஒரு பசுமை ஆயிடுவான். தண்ணி ஊத்துனோடனே அந்த கருப்பு கருப்புலாம் மறைஞ்சு போய் ஆள் ஒரு ஜெகஜோதி என்ன செஞ்சிருவான், வந்துருவான். இவனை சொர்க்கத்துக்கு போடுங்க தள்ளுங்க நல்லா சொல்லிடுவானா. அதுக்கப்புறம் பாருங்க ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அதுக்கப்புறம் ஒருத்தன் இருப்பான் கடைசி கடைசி அந்த கடுக்கு விட கம்மியா இருக்குமே அப்படி ஒருத்தன் உதாரணம் காட்டுறாங்க ரசூலுல்லாஹி சொல்லுவான். கடைசியா ஒருத்தன் நரகத்தை நோக்கி பார்த்துட்டே இருப்பான். இறைவா, என்னுடைய என்னுடைய அறிவு மூளையெல்லாம் உருக்கிருச்சு இந்த நரகம், என்னை நரகத்தை பார்த்து பார்த்து பாக்குற மாதிரியே நான் வச்சிருக்கிற, அதனால என் முகத்தை கொஞ்சம் முகத்தை மட்டுமாச்சு நரகத்து பக்கம் நெருப்பு படாம ஆக்கி வை என்று கேட்பான். நரகத்துல கடந்துட்டு இருக்கிறான்ல, இதையே பார்த்து பார்த்து என்னால ஒண்ணும் தாங்க முடியல, வேதனை, மூளையெல்லாம் உருவுது, அதனால என்ன செய்ய, என் முகத்தை மட்டுமாவது நெருப்பு படாம ஆக்குன்னு அவன் கேட்பானா. இந்த கடைசியா அல்ல யார வெளியேற்ற போறானோ அந்த ஸ்டேஜ்ல உள்ளவன் ஈமான் இருக்கிறவனா, கொஞ்சம் ஈமான். அப்ப இப்படி கேட்டுட்டு இருப்பானா? அப்ப அல்லாஹ் கேட்பானா, இதை உனக்கு செஞ்சுட்டா மர கேட்காம இருப்பியா? அல்லாஹ் கேட்பானா, இந்த முகத்துல நெருப்பு படக்கூடாது அவ்வளவுதானப்பா, இதானே உன் கோரிக்கை, இதை செஞ்சா மறு கோரிக்கை வைக்க கூடாது, என்ன சொல்ற அப்படின்னு அல்லாஹ் கேட்பானா. கேட்டு அவன் சொல்லுவானா, உன் இஸ்ஸத்திக்க உன் கண்ணியத்தின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், வேற ஒண்ணும் கேட்க மாட்டேன் அப்படின்றானா. சொன்ன உடனே அவன் மூஞ்சில மட்டும் நெருப்படாம ஆக்குவான். கடைசியா தண்டனை அனுபவிச்சுட்டு அவனை வெளியேற்றுற நேரத்துல அல்லாஹ் அவனுக்கு இப்படி ஒரு புத்தியை கொடுக்குறான், இப்படி அவனை கேட்க வைக்கிறான், வேணும்டா அல்லாஹ் கேட்க வைக்கிறான். உன் மீது கண்ணியத்தின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், முகத்தை திருப்பமா, நாம இதுக்கு மேல உன்னை முகம் மட்டும் தப்பிச்சா போய்க்கு போதும். இது மனுஷனுடைய இதானங்க, ஒரு பெரிய ஆபத்துல தப்பிச்சா போதும் முதல் நினைக்குவான், அதுக்கப்புறம் சின்னது இருக்கும்போது அதுவும் போகணும்னு நினைக்குவான். இப்படி மனுஷனுடைய இயல்பு. இது முடிஞ்சிருச்சா கொஞ்ச நாளைக்கு பிறகு அவன் சொல்லுவானா, யா ரப்பி கர்ரிபினிங்களா பாபில் ஜன்னா, யாரெல்லாம் நரகத்தில் இருக்கிறவன் பக்கத்து சொர்க்கம் வாசல் இருக்குல்ல, அந்த வாசல் கிட்ட கொண்டு என்ன நிப்பாட்டிரு, நரகத்தை அனுபவிக்கிறேன், இந்த வாசலை கொஞ்சம் பார்த்தா அந்த இன்பத்தை கண்ணாலாச்சும் பாப்பல, கண்ணாலாச்சும் பாக்குற மாதிரி என்னை நெருக்கி வைன்னு கேட்பானா அவன். கேட்ட உடனே அப்ப அல்லாஹ் கேட்பானா, என்ன வேற எதுவும் கேட்க மாட்டேன்னு சொன்னியடா, யாவும் இல்ல உனக்கு, வேற கோரி கேட்க மாட்டேன் அல்லாஹ் கேட்பான். இது மாதிரிலாம் அல்லாஹ் எவ்வளவு ரஹமான்னு பாருங்க. அது கேட்ட உடனே அப்ப மறுபடியும் என்ன செய்வான்? இது அல்ல இதே நிபந்தனை, சரி சொர்க்கத்து வாசல் ஒண்ணு நிப்பாட்டி போடுறேன், வேற ஒண்ணு கேட்கக்கூடாது, என்ன சொல்ற? சரி, ஒன்றே சொர்க்கத்தை நரகத்துல இருப்பாரு, ஆனா நரகத்தின் பார்டர்ல இருப்பாரு. பார்டர்ல இருந்தா சொர்க்கத்தை பார்க்கலாம், பார்த்தா அந்த சொர்க்கத்தின் இன்பங்கள் தெரியும், அனுபவிக்க இயலாது. அதை பார்த்துக்கிட்டு மனசாலையா இது பண்ணிக்கிட்டு அப்படி கொஞ்ச நாள் இருப்பாரு. அதுக்கப்புறம் அல்லாஹ் எவ்வளவு நாளைக்கு எப்படி இருக்க வேண்டும் நாடி இருக்கிறானோ அவ்வளவு நாளைக்கு இப்படியே இருப்பான். இன்னும் கொஞ்ச நாள் போனவுடனே வாச வரைக்கும் வந்துட்டு கொஞ்சம் உள்ள விட்டுருவாங்க அப்படி வந்து அது ஜன்னா யாரெல்லாம் என்னை சொர்க்கத்துக்குள்ளே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி. அப்ப அல்லாஹ் இதே கேள்வி கேட்பான், ஏன்னா உறுதிமொழி கொடுத்து என்ன பாச்சு, நீ தானே சொன்ன, வேற கேட்க மாட்டேன்ல அப்படின்னோடனே அவன் சொல்லுவானா, அல்லாவே உன்னுடைய படைப்புகளிலே ஒரு ஆக துர்பாக்கியசாலி நான் ஆகணுமா, பேசாம அனுப்பி விட்டுருவேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவானா. இதை சொன்ன உடனே ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இதை அவனை சொல்ல வச்சு ஹத்தா எல்ஹக அல்லாஹ் சிரிப்பானா. அல்லாஹ் என்ன செய்வான், இவன் கேட்கிறான் எப்படி சரியான ஆளா இருக்கானப்பான்னு என்ன செய்வான், அல்லாஹ் சிரிப்பானா. சிரிச்சிட்ட உடனே ஆ சரி, சிரித்த பிறகு உள்ள விடுவன, உள்ள விட்டு அப்படின்றான். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இவன் தான் கடைசியாக நரகத்திலிருந்து வெளியேறக்கூடியவன். கடைசியாக நரகத்திலிருந்து வெளியே வந்து கொஞ்சம் தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமா வெளியேற்றி இந்த மாதிரி ஸ்டேஜ்ல ஒருத்தனை வந்து அவனையும் கொண்டு வந்து வெளியேற்றி கடுகளவு ஈமான் உள்ள ஒருவரும் நரகத்தில் இருக்க மாட்டார்கள். அதனால நரகத்துக்கு போறவர்கள்ல பல வெரைட்டிகள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறணும். இந்த சம்பவத்தை நீங்க சஹீஹுல் புகாரியில வந்து பார்க்கலாம். இதுல நம்பர் போடாம இருக்கனா, சரி நம்பரை பிறகு சொல்றேன், நம்பர் குறிக்காம இருந்தேன். இது சஹீஹுல் புகாரில் இருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees. அப்ப இந்த மாதிரியான ஒரு நீண்ட ஒரு Hadhees பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதில் இருந்து நரகத்திற்கு போனவர்கள்ல கணிசமான பேர் வந்து திருப்பி வந்துருவாங்க, சொர்க்கத்துக்கு வந்துருவாங்க. ஆனால் நரகத்துல நிரந்தரமா, நரக வேதனை சொல்றதுக்கு முன்னாடி நரகத்துல நிரந்தரமா இருப்பவர்கள் யார் என்பதை நீங்க தீர்மானிக்கணும். அது தீர்மானிக்கிறது எதுக்குன்னு கேட்டா அதை செய்யாம இருக்கணும். எதுக்கு தீர்மானிக்கிறோம்? நரகத்துல யாரு நிரந்தரம் என்று உறுதியாகிவிட்டதோ அந்த தப்பை நம்ம செஞ்சிடவே கூடாது. திருக்குர்ஆன் நீங்க புரட்டி பாத்தீங்கன்னா நரகத்துக்கு போறவர்கள் எடுத்தால் முக்கியமான சில பேர் எல்லாம் சொல்லி காட்டுறான். யாரை சொல்றான்னு கேட்டா, வல்லதீன கஃபரு வ கஸ்ஸபு பி ஆயாத்தினா உலாயிக அஸ்ஹாபுன் நார் ஹும் ஃபீஹா காலிதூன். ரெண்டு முப்பத்தி ஒன்பதுல ஃபர்ஸ்ட் நரகத்துக்கு போய் நிரந்தரமா இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டால், யாரு நிராகரிக்கிறார்களோ நாத்திகர்கள், யார் கடவுளே இல்லை என்று யார் சொன்னார்களோ அவனை வந்து மன்னிக்க தேவையே இல்லை. நீ இல்லைன்னு இல்லப்பா, நானே இல்லைன்ட்டு நான் ஏன் உனக்கு தரணும், நான் இருக்கிறேன்னு கொஞ்சமாச்சும் நம்புனேன்னு சொன்னா உன்னை கடைசியாக உன்னை விடலாம், நான் தான் இல்லைன்றிய அப்படின்னு சொல்லி யார் வந்து நிராகரித்து நமது வசனங்களை பொய்யாக்குகிறார்களோ உலாயிக்க அஸ்ஹாபுன்னார், அவர்கள் நரகவாசிகள், ஹும் ஃபீஹா காலிதூன், அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். அப்ப யாருக்கு நிரந்தர நரகம்? ஃபர்ஸ்ட் யார் கடவுள் இல்லை என்று அல்லாஹ்வை இல்லை என்று மறுக்கிறார்களோ அவர்கள் நரகத்திற்கு போவார்கள். போனது போனதுதான், காலாகாலத்துக்கு அதுக்கு முடிவே இருக்காது. நரகம் தான், நரகத்தை தவிர வேற ஒண்ணு இருக்காது, அதிலே கலப்பார்கள். இது ஒரு பார்ட்டி. இன்னொரு பார்ட்டி யாருன்னு கேட்டா அல்லாஹ்வுக்கு இணை வைத்திருக்கிறார்கள் பாருங்க. அதாவது கடவுளை நிராகரிக்கிற நாத்திகங்கிறது வேற, பல கடவுள் கொள்கையை அல்லாஹ்வுடைய சக்தியை அடுத்த ஆளுக்கு இருக்குன்னு நம்புறது வேற. அப்ப யாரு அல்லாஹ்வும் இருக்கிறான் ஒரு கடவுள் இருக்கிறான்னு சொல்லிட்டு கடவுள் மாதிரியே மற்றவங்களுக்கு அந்தஸ்து கொடுத்து அவுலியா புள்ள தருவாரு, அவுலியா ரிசுக்கு தருவாரு, அவுலியா பேய ஓட்டுவாரு, அவுலியா பைத்தியத்தை ஓட்டுவாரு, அவுலியாட்ட போனா நம்ம நோய்கள்லாம் தீர்ந்து போயிரும் என்று அல்லாஹ் செய்கிற அம்புட்டு வேலையும் ஒரு மனிதர் இறந்து போன ஒருத்தர் செய்வார் என்றோ, உசுரோடு உள்ளவர் செய்வார் என்றோ, சூரியன் செய்யும் என்றோ, சந்திரன் செய்யும் என்றோ, காற்று செய்யும் என்றோ, மழை செய்யும் என்று சொல்லியோ, மரஞ்செடி கொடிகள் செய்யும் என்று சொல்லியோ, இப்படி அல்லாஹ்வுடைய தன்மைகளை வேற யாருக்காவது அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்லி.